swamiye Saranam Ayyappa. நம்ம இப்போ குற்றாலத்துக்கு வந்திருக்கோம். நம்ம அந்த பஸ்ஸெல்லாம் நிப்பாட்டி எல்லோரும் இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு முதல்ல ஒரு டீயை குடிச்சிட்டு இங்கேருந்து குளிக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம். டீ வாங்கியாச்சு. நம்ம கூட வந்த சாமிகளும் டீ வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. நேராக போயிட்டு குளிச்சுட்டு இப்போ வந்து சாமி கும்பிட்டு பஸ்ஸில் வந்து கிளம்ப வேண்டியது தான். இதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற காட்சியை மட்டும் நம்ம பார்த்துருவோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்தீங்கன்னா எங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இன்னும் இங்கே வரலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இருந்துச்சு. நான் போயிட்டு குளிச்சுட்ருக்கேன். குளிச்சுட்டு வந்து கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டு நேராக பஸ்ஸுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு இங்கேருந்து காலை டிஃபனுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போயிட்டு டிஃபன் சாப்பிட வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு சாமிங்க கூட போயிட்டு பஸ்ஸுக்கு படிச்சுட்டு இங்கேருந்து சரணகோஷம் சொல்லிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். நம்ம குருசாமி நம்ம பஸ்ஸெல்லாம் படிப்பாங்க.